கடவுள் ப்ரோ அவரு, கடவுள் சொல்லக்கூடாது, கடவுள் ப்ரோ அவரு, கடவுளே அஜித்தே கடவுளே.
வேற லெவல் சார். போய் சொல்லிட்டு லீவ் போட்டீங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கேன் சார் தலைக்காக.
படம் தாறுமாறுங்க, எதுவும் சொல்றதுக்கே இல்லை, அந்த லெவல் அந்த பண்ணிருக்காப்ல.
நான் ஃபேன் சூப்பரா என்ஜாய் பண்ணேன்.
ஸோ இது வரலும் வந்தது வரலும் இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் அடிக்கும். 200 கோடி அழிவு கொடுங்க, 1000 கோடி.
செதுக்கி இருக்காங்க ப்ரோ. தலையை தலையா காமிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம்.
சார், நான் 30 வருஷமா தலை ஃபேன் சார், தீவிர ஃபேன். அவருக்காக உயிரை கூட கூட ரெடியா இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாட்டுலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது, அது ஃபேவரட் சாங்கா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு. தாராளமா எல்லாருமே வந்து பார்க்கலாம். எங்கேயுமே லேக் அந்த மாதிரிலாம் கிடையாது, செம்மையா இருக்கு. அஜித் பயங்கர மாசா நடிச்சிருக்காங்க.
சார், நான் 30 வருஷமா தலை ஃபேன் சார், தீவிர ஃபேன். அவருக்காக உயிரை கூட கூட ரெடியா இருக்கேன். அவர் உயிரை கூட கொடுத்துருவேன். ஆனா அவர் சொல்ல மாட்டாரு. முதல்ல ஃபேமிலியை தான் பார்க்க சொல்றாரு, அதுக்கப்புறம் தான் என் படத்தை பாருங்கன்றாரு. இப்படி ஒரு ஹீரோவுக்கு ஃபேனா இருக்கிறது தான் நாங்க கடைசி வரைக்கும் விரும்புறோம். 92ல இருந்து சார், 92. பட் அதுக்கு முன்னாடி ரஜினி ஃபேனுக்கு தான் தீவிரமா இருந்தோம். 96க்கு அப்புறம் அவருக்கு ஃபுல்லா மாறிட்டு.
எல்லா படத்தையும் மெர்ஜ் பண்ணாம நல்லா வேற லெவல்ல இருக்கு. எல்லாம் மங்காத்தாலன்னு எல்லாத்தையுமே இப்போ வந்து அல்டிமேட்டா ஒரே படமா இறக்கி இருக்க மாதிரி இருக்கு. போய் பார்க்க போறோம், பார்த்துட்டு வந்து இன்னும் பயங்கரமா இருக்கும். காலையில இருந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க படம் வேற லெவல்ல இருக்குன்ட்டு. Thank you. Fans எப்பவுமே தலை படம் எந்த படம் வந்தாலும் எல்லாருமே கொண்டாட்டமா தான் இருக்கும். காசி தேட்டர்னால அந்த தான்.
படம் ஸ்டார்டிங்ல இருந்தே எண்டு வரைக்குமே எந்த ஒரு லேக் இல்ல, ஒண்ணுமே இல்ல, ரேசியா போகுது. படம் எப்ப ஆரம்பிச்சு முடிச்சதுன்னு தெரியல. ஃபுல் பக்கா கமர்ஷியல். சீட்ல இல்ல, எல்லாரும் யாராவது கிளைமேக்ஸுக்கு எழுந்து ஆடி இது வரைக்கும் பாத்துருக்கீங்களா? எல்லாரும் வந்து பாருங்க, எல்லாருமே ஆடுவாங்க.
நான் ஃபேன் சூப்பரா என்ஜாய் பண்ணேன். நான் சூப்பரா என்ஜாய் பண்ணேன். ஃபுல்லா மாசா இருந்துச்சு, ஃபுல் எனர்ஜி தான்.
விடாமுயற்சியில ஃபேன்ஸ் சந்தோஷமா இல்ல. அதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு? துணிவுக்கு அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸோட எக்ஸைட்மெண்ட் இப்ப தெரியுது உங்களுக்கு. சோ that means படம் is an extraordinary படம். ட்ரூ ஃபேன் பாய் சம்பவம். ஒரு ஒரு ஃப்ரேமே செதுக்கிட்டார் படத்துல, வேற லெவல்.
எதிர்பார்ப்பு வேணாண்டா, அவரோட மனசுக்கே நல்லா இருப்பாரு. குட் பேட் அக்லின்னு சொல்லியிருக்காரு, நல்லவனும் கெட்டவனும் நான் தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இன்னைக்கு மாமே வெயிட்டிங் ஏகே அப்படின்னு சொன்ன மாதிரி திரையரங்கம் சதற போகுது, அவர் பெயர் முழுதும் பரவ போகுது, பொடுசுங்கெல்லாம் கதற போகுது, கண்டிப்பா விசில் பறக்க போகுது.
செம்ம வெறி, செம்ம காண்டு, அப்படியே செம்ம வைப்ரேஷன் வந்துக்கிறோம். ஏன்னா ட்ரைலர் அந்த மாதிரி மாஸ் காட்டியிருந்தாரு. ஏன்னா ஒரு டைரக்டர் படம் இருக்கிற எங்க தலையை ஒரு ரசிகை எடுத்துக்கிறாரு. நாங்க எப்படிலாம் எங்க தலையை ரசிப்போமோ அது உடைய டபுள் மடங்கா ரசித்து ரசித்து அணு அணுவா எங்க தலையை ரசித்து ரசித்து எடுத்துக்கிறாரு.
படம் முழுக்கவே இன்ட்ரோவா இருந்தா எப்படி இருக்கும், படம் கிளைமேக்ஸ் வரையும் இன்ட்ரோவா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தரமா இருக்கு.
தரம் ப்ரோ, இதுக்கு மேல பெஸ்ட் கிடையவே கிடையாது ப்ரோ.
ஃபேன்ஸுக்கு எப்படி இருக்கு இதுக்கு?
அந்த அளவுக்கு இருக்கு ப்ரோ.
2 வருஷத்துக்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு விடாமுயற்சி வந்துச்சு.
பெஸ்ட் ஃபேன் பாய் சம்பவம்.
விடாமுயற்சி ஃபிட் பண்ணாத இது படம்
இல்ல விடாமுயற்சி ஃபிளாப்லாம் சொல்லாதீங்க. அது ஒரு ஜானர், இது ஒரு ஜானர். இது தேட்டரிக்கல் மொமெண்டா என்ஜாய் பண்ற ஒரு படம்.
இல்ல.
ஃபேன்ஸ் என்னென்ன எதிர்பார்த்தாங்களோ எல்லாத்தையும் ஃபுல் மீல்ஸாவே கொடுத்துருக்காரு.
செம்மையா இருக்கு தல. படம் வந்து செம்ம வேற லெவலு, தரமா இருக்கு. ஸோ இது வரலும் வந்தது வரலும் இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் அடிக்கும். 200 கோடி 500 கோடி 1000 கோடி அவ்வளவுதான், அவுட்டு. அப்படியே நிக்க
என்ன அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா ஃபேன்ஸுக்கு வந்து எப்படி இருக்கு?
உக்கார முடியல தியேட்டர்ல, கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அப்படியே அதிசயம் மேக்கிங் வீடியோ எல்லாம் போட்டாங்க, அது இன்னும் சூப்பரா இருக்கு.
எப்படி இதுல ரிஸ்க் எடுத்திருக்காரு படத்துல?
பயங்கரமா ரிஸ்க் எடுத்துக்கிறாரு, எல்லாமே எங்களுக்காக தான், ஃபேன்ஸுக்காக பயங்கரமா எடுத்துக்கிறாரு ரிஸ்க். ஸோ சூப்பரா இருக்கு. ஃபேமிலி டான்ஸ், ஐயோ அந்த ஆலமா டோலமா சாங் எல்லாம் வருது, அப்புறம் வாலி மியூசிக் வருது, சிம்ரன்லாம் பயங்கரமா இருக்கு.
டான்ஸ்ல எப்படி இருந்தது?
அதுக்கப்புறம் தலை தான் வேற லெவலு, எல்லாருமே தலை தான். தலைக்காக என்ன வேணா பண்ணலாம், செம்மையா இருக்கும். ஃபேமிலியும் போகலாம். ஸோ எல்லாருமே ஆடியன்ஸ் போய் பார்க்கலாம், சூப்பரா இருக்கு.
இல்ல இன்னும் பாக்க போறோம் ப்ரோ.
எப்படி எக்ஸைட்டோட இருக்கீங்க?
பயங்கரமா இருக்குது ப்ரோ. என்ன ப்ரோ, கடவுள் ப்ரோ அவரு. கடவுள் சொல்லக்கூடாது, கடவுள் ப்ரோ அவரு. கடவுளே அஜித்தே கடவுளே. படம் வேற மாதிரி பாத்துட்டு சொல்றேன் ப்ரோ. இன்னும் பாக்கல, வெயிட் பண்ணுங்க.
சாமி கும்பிட்டு வந்துக்கிறோம் ப்ரோ. எங்க சாமி வருதா? சாமியே
அஜித்தே அஜித்தே எல்லாம் விபூதி அடிச்சு வந்துடும் ப்ரோ. அவங்களை யாராலும் விபூதி அடிக்க முடியாது, நாங்க தான் எல்லாருக்கும் விபூதி அடிப்போம்.
கோயிலுக்கு போறோம், சாமியை பாக்குறோம், வேண்டினே வந்துனே இருக்கிறோம். பத்தி குச்சி பத்தி கிச்சு தலைதான் எங்களுக்கு எல்லாமே தான். ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம். தலைக்கான ஃபேன் பாய் சமமா சூப்பரா இருக்கு படமா இருக்க போது. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போன ஷோ பார்த்தாங்க, நல்லா பிளாஸ்டா இருக்குன்றாங்க. உண்மையா சொல்லிட்டேன்னா தலை ராக்குடு, ஆடியன்ஸ் ஷாக்குடு ப்ரோ. அந்த மாதிரி பண்றீங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்ப உள்ள வர வருதுன்னு பார்த்து ஒரு என்ஜாய் பண்ண போறோம். நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ற ப்ரோ. என்னைக்குமே தலை தான், ஏகே தான்.
பாத்துட்டு தான் ஆடிட்டு இருக்கோம்.
தலை சம்பவம் தான். ஃப்ரேம் பை ஃப்ரேம் லுக்குனா வேற லெவல் லுக். தலைக்காக உயிரை கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அழகு தலை. ஸ்டோரி ஓகே, பட் தலைக்காக பார்க்கலாம், 10 தடவை பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
2 வருஷம் அடுத்து
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் தரமா இருந்திருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
ரசிகர்கள் எப்படி இருக்கு?
ஓ, நீ என்ட்ரியே தீனா என்ட்ரிலேருந்து வர்றாருண்ணா. என்ட்ரி தீனா என்ட்ரில வந்து பில்லா எல்லாருமே காட்டுறாங்க. இன்னும் மங்காத்த செகண்ட் ஹாஃப்ல வருதா என்னன்னு தெரியல. நான் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இருந்து வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு ரசிகர்கள் கொண்டாட்டமா இருக்கு? எப்படி இருக்கு?
கண்டிப்பா bro, எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் ரெஃபரன்ஸும் வச்சிருக்காங்க. உள்ள கமல்ஹாசன் பாட்டுலாம் ரீமேக் வச்சிருக்காங்க. கண்டிப்பா செம்மையா இருக்கும், உள்ள கொண்டாட்டமா இருக்கும்.
தலை படம் தான் பார்க்க வந்தேன், நல்லா இருந்துச்சு.
பாத்துட்டு எப்படி தலை ஃபேனா நீங்க?
செம்மையா நடிச்சிட்டாங்க,
தலை எப்படி நடிச்சிருந்தாரு?
செம்மையா செஞ்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாட்டுலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அது ஃபேவரட் சாங்கா இருந்துச்சு.
நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, மாசா இருந்துச்சு ரொம்ப.
மாசா
அப்போ
ஐயோ, எப்படி சொல்றது?
கொண்டாட்டமா இருந்துச்சு, பயங்கர திருவிழாவா இருந்துச்சு படம். ரொம்ப
சத்தியமா பயங்கரமா இருக்கு. ஃபேனுக்காகவே முக்கியமா வந்து பார்க்கணும். அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கணும். மியூசிக்லாம் தரமா இருக்கு. சத்தியமா பயங்கரமா இருக்கு படம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லிட்ரலி ரொம்ப வருஷம் கழிச்சு சத்தியமா எனக்கு ரொம்ப பிடிச்சி என்ஜாய் பண்ணி பார்த்தேன். கையெல்லாம் தட்டுன்னு குச்சின்லாம் இருந்தேன்.
ரொம்ப பூஸ்ட் இருந்துச்சு
ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்மையா இருந்தது படம். இந்த மாதிரி கெத்தாவே காமிச்சிருக்காங்க தலையை.
ஃபுல்லாவே.
செதுக்கி இருக்காங்க ப்ரோ. தலைய தலையா காமிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். போன படத்துல வந்து ஏதோ ஏமாந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இந்த படத்துல மரண மாசு. தலை தலைதான் எப்பவுமே, தலை தலைதான். யாரும் தலைகிட்ட வச்சுக்க முடியாது. வேற லெவல்.
என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணீங்களா?
நீ சொல்லு செல்லம்.
பாத்தீங்களா படம் எப்படி இருக்கு? தலை எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பர் சொல்லு.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா.